அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று ஏப்ரல் 26, 2025, தமிழ் சித்திரை 13, சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை மற்றும் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம், இன்று கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஜாமீன் தொடர்பான விஷயங்களை தவிர்க்கவும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். கடின உழைப்பிற்கான பலன்கள் கைகூடும். சக ஊழியர்களின் இடத்தில் அனுசரித்து செல்லவும். ரகசியமான முதலீடுகள் அதிகரிக்கும். மற்றவர்களால் பொறுப்புகள் மேம்படும். வரவு நிறைந்த நாள். உங்கள் மனதில் உணர்ச்சிபூர்வமான எண்ணங்கள் ஓடும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்கள் பதட்டத்தை குறைக்கலாம். வேலை மற்றும் தொழில். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். கூடுதல் பணிகள் உங்களுக்கு சுமையாக தெரியும். உங்களை நிரூபிக்க நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை காண்பிப்பீர்கள். உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்த பேச்சு அவசியம். நிதிநிலைமை. அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம். மூட்டுக்கள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று சிறிது பதட்டமாக இருப்பீர்கள். தியானம் மேற்கொள்வதன் மூலம் குணம் பெறலாம். உங்களுக்கான பரிகாரம் அறுபடை முருகன் கோவிலுக்கு தரிசனம். அறுபடை வீடுகளில் ஏதேனும் ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது மனநிம்மதியை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, வாதங்கள் நீங்கும். பரணி, அனுசரித்து செல்லவும். கிருத்திகை, பொறுப்புகள் மேம்படும். ரிஷபம், இன்று கல்வி தொடர்பான பணிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனதிற்கு பிடித்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். நிர்வாகம் தொடர்பான பணிகளில் உடனிருப்பவர்களின் ஆலோசனைகளுக்கு மதிப்பளிக்கவும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். கவலை விலகும் நாள். இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று அமைதியும் திருப்தியும் காணப்படும். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமையை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும்போது உங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவு செய்வீர்கள். உங்கள் துணையை உங்கள் நண்பர் வீட்டிற்கு அழைத்துச் செல்வீர்கள்.
இது உங்கள் இருவருக்கும் மகிழ்ச்சியை அளிக்கும். நிதிநிலைமை. பணவரவு அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிக பணம் சேமிக்கும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். உங்கள் ஆற்றல் அதிகமாக காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் தானம் செய்யல். பசுமை காய்கறிகள் அல்லது கருப்பு துணி போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வது நன்மை தரும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மாற்றமான நாள். ரோகிணி சிந்தனைகள் மேம்படும். மிருகசீரிஷம் புரிதல் ஏற்படும். மிதுனம். இன்று உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். பிடிவாதமான போக்கினை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரம் சார்ந்த இடமாற்றங்கள் சாதகமாகும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் பொறுமை வேண்டும். நம்பிக்கை வேண்டிய நாள். இன்று நட்பலன்கள் காண்பதற்கு சாதகமான நாள். கடினமான சூழ்நிலையையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். உங்களின் தன்னம்பிக்கை மூலம் வெற்றி காண்பீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் பணிகளை சிறப்பாக மேற்கொள்வீர்கள். நீங்கள் உங்கள் பணிகளை ஒழுங்கு முறையுடன் மேற்கொள்வீர்கள். நீங்கள் எளிதில் உயர்நிலை அடைவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அன்பு காணப்படும். இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான தருணங்களை ஒன்றாக பகிர்ந்து கொள்வீர்கள். நிதிநிலைமை. நீங்கள் பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்யலாம். நீங்கள் இன்று லாபம் அடையும் நாள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் விநாயகர் வழிபாடு. மிதுன ராசியின் அதிபதி புதன் என்பதால் விநாயகர் வழிபாடு முக்கியம். காலை நேரத்தில் ஓம் கம் கணபதையே நம என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் பொறுப்புகள் மேம்படும். திருவாதிரை மாற்றங்கள் சாதகமாகும். புனர்பூசம் பொறுமை வேண்டும். கடகம். இன்று புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உணவு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கவும். வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புண்ணியத்தல தரிசன பயணம் சாதகமாகவும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். நட்பு நிறைந்த நாள். உங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி காண மாட்டீர்கள். புதிய விஷயங்களை கற்று வெற்றி பெற வேண்டுமென்ற ஆர்வம் இருந்தாலும் உங்கள் முயற்சிகள் வீணாகும். பொறுமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் இனிமையான சூழ்நிலை இருக்காது. நிலுலை பணிகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். பணியில் மந்த நிலை காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை.
நீங்கள் உணர்ச்சிவசப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு எழும். நிதி நிலைமை. நிதி வளர்ச்சிக்கு இது சாதகமான நாள் அல்ல. உங்கள் குழந்தைகளின் நலனுக்காக செலவு செய்ய நேரலாம். ஆரோக்கியம். மன உளைச்சல் காரணமாக இன்று அமைதியின்மை காணப்படும். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்களுக்கான பரிகாரம் சந்திராஷ்டமம் கவனம். இன்று சந்திராஷ்டமம் நேரம் அதிகம் இருப்பதால் முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அறிமுகம் உண்டாகும். பூசம் இரக்கமான நாள். ஆயில்யம் அனுசரித்து செல்லவும். சிம்மம். இன்று பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சமூகம் தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான சுபவிரயங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். அமைதி வேண்டிய நாள். இன்றைய செயல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்கள் அன்றாட செயல்களில் கவனம் தேவை. பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க உரையாடுவதற்கு முன் யோசித்து செயல்பட வேண்டும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு ஆறுதல் அளிக்கும். வேலை மற்றும் தொழில். சக பணியாளர்களை கையாள்வது கடினமாக உணர்வீர்கள். அவர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார்கள். நீங்கள் பொறுமையாக நிலைமையை கையாள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சுமூகமான உறவு மேற்கொள்வீர்கள். நீங்கள் அவரிடம் எதிர்மறை உணர்வுகளை வெளிப்படுத்தாதீர்கள். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். உங்கள் பிரியமானவரின் ஆரோக்கியத்திற்காக திடீர் செலவு ஏற்படும். ஆரோக்கியம். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் முறையான சிகிச்சை மேற்கொள்ளவும். உங்களுக்கான பரிகாரம் தாமரை மலர் பூஜை. வீட்டில் தாமரை மலரால் லட்சுமி தேவியை வழிபட்டு நிவேதனமாக பால் அல்லது வெள்ளை சர்க்கரை சமையல் செய்வது லாபம் தரும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் வாதங்களை தவிர்க்கவும். பூரம் விரயங்கள் உண்டாகும். உத்திரம் அனுபவம் கிடைக்கும். கன்னி. இன்று புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கால்நடைகளின் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தாமதம் குறையும் நாள். இன்று நட்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை அளிக்கும். சிறிய முயற்சிகள் கூட இன்று வெற்றியை அளிக்கும். வேலை மற்றும் தொழில். நீங்கள் செய்யும் பணியில் சிறப்பான வளர்ச்சி பெறுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமை. உங்கள் கடின உழைப்பிற்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும்.
அது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்திருக்கும். உங்களுக்கான பரிகாரம் துளசி மாலை சாத்துதல். துளசி தெய்வீக சக்தியை கொண்டது. அதனை பருகிய நீரை குடிப்பதும் துளசி மாலையை அணிந்தும் புதன் கிரகத்தை உறுதியாக்கலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் முடிவு கிடைக்கும். அஸ்தம் குழப்பங்கள் விலகும். சித்திரை கருத்து வேறுபாடுகள் குறையும். துலாம். இன்று கனிவான பேச்சுகளால் மதிப்பு உயரும். அரசு வகையில் அனுகூலம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான செயல்பாடுகளில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். சுகம் நிறைந்த நாள். இன்று அதிர்ஷ்டம் அதிக அளவு காணப்படும். நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதனை முழுமையாகச் செய்வீர்கள். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக வெற்றி காண்பீர்கள். வேலை மற்றும் தொழில். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படும். வெற்றி காண நீங்கள் இத்தகைய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடைபெறும். நீங்கள் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமை. உங்கள் கடின உழைப்பு காரணமாக இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இதனால் உங்கள் வருமானம் உயரும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சினையும் இருக்காது. உங்களிடம் உற்சாகம் நிறைந்து காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் கடலை பருப்பு மற்றும் நெய் சேர்த்து வடை செய்வது. பக்தியுடன் இதை தயாரித்து விநாயகர் அல்லது துர்கைக்கு நிவேதனம் செய்யலாம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை மதிப்பு உயரும். சுவாதி ஒத்துழைப்பு மேம்படும். விசாகம் ஆதரவு கிடைக்கும். விருச்சிகம். இன்று குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் பொறுமை வேண்டும். புதுவிதமான சில கனவுகள் பிறக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நேர்மறை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் வெற்றி காண கடுமையாக போராட வேண்டும். உங்கள் பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். பொறுமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடம் அன்பாக இருக்க வேண்டும். நிதி நிலைமை. பணவரவு அதிகமாக காணப்படாது. உங்கள் சேமிப்பு அதிகரிக்கவும் குறைந்த வாய்ப்பே காணப்படும். ஆரோக்கியம். கண்களில் பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் ஐயப்பன் ஸ்லோகம் ஜபம். சுவாமியை சரணம் ஐயப்பா என 41 முறை ஜபிப்பது மன அமைதி மற்றும் திட்ட வெற்றி தரும்.
விருப்பமிருந்தால் வெள்ளை அல்லது கருப்பு உடையில் தியானம் செய்யவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் ஆதாயம் உண்டாகும். அனுஷம் ஒத்துழைப்பு கிடைக்கும். கேட்டை கனவுகள் பிறக்கும். தனுசு. இன்று அரசு சார்ந்த காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு உண்டாகும். கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபங்களை மேம்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சிக்கல் நிறைந்த நாள். இன்று மந்த நிலை காணப்படும். மனக்குழப்பங்கள் காணப்படும். பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் தவிர்க்க கவனமாக செயலாற்ற வேண்டும். இன்றைய சவால்களை சந்திக்க மிகவும் பொறுமை அவசியம். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்வதில் ஏமாற்றங்களோ அல்லது தடைகளோ காணப்படும். சக பணியாளர்களுடன் தொடர்பு கொள்வதிலும் பிரச்சினை காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவில் மகிழ்ச்சியை தக்கவைக்க இத்தகைய நடத்தையை தவிர்க்க வேண்டும். நிதிநிலைமை. இன்று சில செலவுகள் நேரலாம். அவை தவிர்க்க முடியாததாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆரோக்கியம். ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்காது. முதுகுவலி அல்லது இருமல் பாதிப்பு காணப்படும். உங்களுக்கான பரிகாரம்: அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சமர்ப்பிக்கவும். இது தீய சக்திகளை அகட்டி மன உறுதியை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் தடைகள் விலகும். பூராடம் உதவிகள் கிடைக்கும். உத்திராடம் மேன்மை உண்டாகும். மகரம். இன்று தைரியமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். இழுபறியான சரக்குகளால் ஆதாயம் உண்டாகும். சிறு தூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். இன்று அபாரமான வாய்ப்பு காணப்படுகின்றது. உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவதற்கான தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். வேலை மற்றும் தொழில். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகின்றது. உங்கள் இலக்குகளை குறுகிய நேரத்தில் அடைவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொள்ள உங்க தருணம். நிதிநிலைமை. உங்களிடம் இருக்கும் பணம் உங்களுக்கு போதியதாக இருக்கும். உங்கள் வங்கியிருப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியம். இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். உங்களுக்கான பரிகாரம்: தந்தை தாயிடம் ஆசீர்வாதம் பெறுதல். உங்கள் வாழ்க்கையில் இன்றைய நாள் உறவுகளால் ஏற்படும் கார்மிக தடை தீரும். அவர்கள் ஆசீர்வாதம் உங்கள் மென்மையான பலமாக மாறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் ஆதரவான நாள். திருவோணம் மதிப்பு மேம்படும். அவிட்டம் ஆர்வம் உண்டாகும்.
கும்பம், இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகும். பழைய சிக்கல்கள் விலகும். வியாபாரம் சார்ந்த ரகசியங்களை புரிந்து கொள்வீர்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். அலுவலகம் பணிகளில் துரிதம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இன்றைய நாளை சிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம். புதிய மனிதர்களின் சந்திப்பு மற்றும் தொடர்புக்கு வாய்ப்பு உள்ளது. இதனால் உங்கள் கண்ணோட்டம் விரிவடையும். வேலை மற்றும் தொழில். இன்று நீங்கள் பல பணிகளில் மும்மரமாக இருப்பீர்கள். இதனால் பணிகள் அதிகமாக இருக்கும். இந்த நிலைமையை நீங்கள் திறமையாக சமாளிக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு அல்லது வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் துணையுடன் நல்லிணக்கம் பராமரிக்க நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. இன்று பண வரவு குறைந்து காணப்படும். பண விஷயத்தில் இன்று அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். ஆரோக்கியம். தூக்கமின்மை காரணமாக பதட்டமும் அதன் காரணமாக தலைவலியும் காணப்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், நெருக்கடிகள் குறையும். சதயம், அறிமுகம் உண்டாகும். பூரட்டாதி, துரிதம் ஏற்படும். மீனம், இன்று வியாபாரத்தில் நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். அரசு சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். செயல்பாடுகளில் ஒருவிதமான படபடப்பு வந்து செல்லும். எதையும் ஒருமுறைக்கு பலமுறை சிந்தித்து செயல்படவும். சோதனை நிறைந்த நாள். இன்று மனதில் பதட்டம் காணப்படும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பிரச்சினைகளை சமாளிக்கலாம். வாக்குவாதங்களை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை திறமையாக கையாள கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் அலுவலக பணிகளை மேற்கொள்ளும் போது பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நகைச்சுவை உணர்வோடு பேச வேண்டும். உறவை பாதிக்கும் தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. அதிகரிக்கும் செலவுகளை தவிர்க்க இயலாது. இது உங்களுக்கு வருத்தம் உண்டாகும். ஆரோக்கியம். தூக்கமின்மையும் கால் வலி பாதிப்பும் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலம் குணம் பெறலாம். உங்களுக்கான பரிகாரம்: பச்சை பயரை வெள்ளையராக வேக வைத்து நைவேத்தியம் செய்து சத்து விருத்திக்காக பிரார்த்தனை செய்யலாம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, புரிதல் அதிகரிக்கும். உத்திரட்டாதி, விவேகம் வேண்டும். ரேவதி, சிந்தித்து செயல்படவும். நன்றி, வணக்கம்.